இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
யார் சொன்னா நீ பாவின்னு? இந்த சமுதாயம் இருக்கே, இது உருவத்தை மட்டும்தான் பாக்குது, ஒருத்தருடைய மனசை பாக்குறது இல்ல. நீயும் உன்னுடைய அழகதான் இத்தனை நாள் பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்த. அதுதான் உன்னுடைய சிறப்புன்னு நினைச்ச. அத மத்தவங்க சொல்ல ஆரம்பிச்சதும் நம்பிட்டேன். ஆனா நீ பாவி இல்ல, நீ தடம் மாறி போயிட்ட. தடம் மாறி போனது பெரிய பாவம் இல்லையே. அதுவும் இல்லாம அது ஒரு பெரிய விஷயமும் இல்ல. ஒரு பாவிக்கு ஏன் யாரும் உதவக்கூடாது? ஏன்னா மத்தவங்களை விட அந்த பாவிக்கு தான் அதிக உதவி தேவை. அவங்க தான் அந்த பாவத்திலிருந்து மீண்டு வரணும். அவங்கள புண்ணியம் செய்ய வைக்கணும். நீ ஒன்னும் பாவி இல்ல. உன் மனசுல இருக்கிற அழக இனிமே இந்த வெளி உலகத்துக்கு காட்டு. இந்த உலகம் உன்னை மதிக்கணும்னு நினைச்சேனா அதுக்கு முதல்ல நீ உன்னை மாத்திக்கணும். நீ எந்த அளவுக்கு முக்கியமானவங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். நீ எதுக்காக பிறந்திருக்கேங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டாதான் மத்தவங்க உன்னை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அந்த கடவுள் உன்னை எதுக்கு படைச்சான்னு அப்பதான் உனக்கு புரிய வரும். நீ முதல்ல உன்னை மதிச்சாதான் மத்தவங்க உன்னை மதிப்பாங்க, நீயும் அவங்கள மதிக்கலாம்.